75 ஆண்டுகளாக எந்தவித டிக்கெட் கட்டணமும் இன்றி பயணிகள் இலவசமாக பயணிக்கும் வகையில் ரயில் ஒன்று இயக்கப்பட்டு வருகிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? நம் இந்தியாவில் உள்ள இமாச்சல பிரதேசத்தில்தான் இப்படி கட்டணம் இன்றி பயணம் செய்யும் ரயில் தினந்தோறும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலில் சுற்றுலா பயணிகள் மட்டும் இன்றி உள்ளூர் மக்களும் அதிக அளவில் பயணித்து வருகிறார்கள். பொதுவாக ரயில்களில் டிக்கெட் இன்றி பயணம் செய்து அபராதம் கட்டிய செய்திகளை அடிக்கடி நாம் காண்கின்றோம். பொது ஜெனரல் டிக்கெட்டை வைத்துக்கொண்டு முன்பதிவு பெட்டியில் ஏறினாலும் அபராதம் கட்டுவதோடு நடுவழியில் இறங்கி பொதுப்பெட்டிக்கு நாம் மாற வேண்டியிருக்கும். ரயில்களில் பயணிகள் அனைவரும் டிக்கெட் எடுத்து பயணிக்கிறார்களா என்பதை அவ்வப்போது டிக்கெட் பரிசோதகர் பரிசோதித்து உறுதி செய்கிறார்கள். இந்த ரயில் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள பகாரா முதல் நங்கல் வரை தினமும் பயணிக்கிறது. இந்த இரு பகுதிகளுக்கும் இடையே உள்ள தூரம் 12 கிலோமீட்டர் ஆகும். இதன் இடையில் 6 ரயில் நிலையங்கள் இருந்தாலும் பயணிகள் டிக்கெட் எடுக்க தேவையில்லை. இது சட்லெஜ் ஆறு மற்றும் சவாலிக் மலைகளை கடந்து செல்கிறது. இந்த ரயில் முதலில் பங்கரா முதல் நங்கல் வரை அணையை கட்டும் பணியில் ஈடுபட்ட தொழிலாளர்களுக்காக கடந்த 1948ஆம் ஆண்டு இந்த ரயில் சேவை தொடங்கப்பட்டது. முதலில் நீராவி என்ஜின் கொண்ட ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட்டது. அதன் பிறகு காலத்திற்கு ஏற்ப பல்வேறு மாறுபாடுகளுடன் இந்த ரயில் இயங்கி வருகிறது. இமாச்சல பிரதேசத்தில் ஓடும் இந்த ரயிலில் தினந்தோறும் சுமார் 800 பயணிகள் பயணம் செய்கிறார்கள். இந்த ரயிலில் பாரம்பரிய பெருமையை பேணிக்காக்கும் வகையில் இந்த ரயில் இலவசமாகவே இன்றளவும் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த வழித்தடத்தை சுற்றிலும் பசுமையாகவும் மற்றும் நீர்வீழ்ச்சிகள் சூழ்ந்தும் காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக இந்த ரயில் சேவை உள்ளது. இந்த ரயில் நங்கல் ரயில் நிலையத்தில் இருந்து காலை 7:05 புறப்பட்டு காலை 8:20 பக்ராவை சென்றடைகிறது. மேலும் ரயில் நங்கலில் இருந்து பிற்பகல் 3:05 புறப்பட்டு மாலை 4:20 பக்ரா ரயில் நிலையம் செல்கிறது. இந்த ரயிலில் சுற்றுலா பயணிகள் அனைவரும் விரும்பி பயணிக்கிறார்கள். இந்த ரயிலை ரயில்வேக்கு பதிலாக பக்ரா பியாஸ் மேனேஜ்மெண்ட் போர்டு நிர்வகித்து வருகிறது. இந்த ரயிலில் பயணம் செய்வதற்கு கட்டணம் இல்லாததால் இந்த ரயிலில் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர் மக்களும் மகிழ்ச்சியாக அதிக அளவில் பயணித்து வருகிறார்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான வீடியோக்களை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.